ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அருணகிரிநாதரை எடுத்துக்கொண்டால் நல்லவரா? இல்லை. அதே அதே சமயத்தில் தவறு செய்யும் வழக்கத்திலே செல்வத்தை கொண்டு தவறு செய்யும் நிலைகளையே அவன் இயங்கி வந்தான். இருந்தாலும் தகாத செயல்களை செய்து அவனுக்கு குஷ்டரோகமே வந்து விடுகின்றது. அவன் பெண்மோகம் கொண்டு பெண்மோகம் கொண்டு அவன் அலைந்திட்ட இந்த உணர்வுகள் காசு அனைத்தும் போய்விட்டது, குஷ்டரோகமே வந்துவிட்டது. தன் சகோதரனை காத்துக்கொள்ள சகோதரி பல அதாவது திருமூலர் பாடிய நிலைகளை எடுத்து அவர் படித்து அந்த உணர்வின் உண்மைகள் அவன் என் தம் சகோதரன் பெற வேண்டும் என்று அது எண்ணி எண்ணி தான் படிப்பதும் இவனுக்கு பெற வேண்டும் என்று சொல்லுகளை சொல்வதும் அவனை தீமையிலிருந்து விடுபட செய்த இந்த முறைப்படி அதை செய்தாலும் கூட அவன் கேட்ட பாடில்லை. ஆனாலும் அவனுடைய உணர்வுகள் அந்த மோகம் கொண்டு தான் ஆடம்பர நிலை வாழ்க்கும் நிலைதான் எண்ணுகின்றான். ஆனால் கையிலே பணம் இல்லை. ஆனால் அவன் எண்ணிய இச்சையில் நடைபெற விடியவில்லை. சகோதரியை இருக்கும் சொத்தத்தை எல்லாம் இழந்துவிட்டு கூலி வேலை செய்து தன் வழித்தை கழுவி சகோதரனுக்கு இந்த உணவை கொடுக்கின்றது. சகோதரன் மேல் இருக்கக்கூடிய பாசத்தால் திருமூலரின் உணர்வுகளை தெளிவாக தெரிந்து அவன் அந்த அருள் பெற வேண்டும் என்று முயற்சி எடுக்க அவன் இதுமேலே நாட்டம் இல்லை. ஆனால் சொல்லிய உணர்வுகள் அந்த அருணகிரிநாதர் உடலிலே பதிவு உண்டு. இருப்பினும் இவன் எண்ணியபடி கிடைக்கவில்லை என்று எண்ணும்போது தன் சகோதரியிட்ட கேட்கின்றான், எனக்கு எப்படி நீ பணம் கொடுத்துதான் ஆக வேண்டும், என்னை அவமதித்து விட்டால், எனக்கு செல்வம் இருக்கும்போது புகழ்ந்தால், செல்வம் இல்லைங்கிறது என்னை எழுந்து வீசுகின்றார், அவளை நான் அடைந்தே தீர வேண்டும், நீ எப்படியும் எனக்கு காசு கொடுத்தே ஆக வேண்டும் என்ற உணவினை தூட்டுகின்றான். அவன் எண்ணி கேட்கப்படும் போது அப்போ சகோதரி சொல்லுகின்றது, உன்னுடைய இச்சை தீர்க்க என் உடலையே பயன்படுத்திக்கலாம், ஆக என்னிடம் காசில்லை என்று தான் நிர்வாகப்படுத்தி நிர்வாணப்படுத்தி அதை செயல்படுத்தும் இதை உற்று பார்த்தவன் அப்போ திருந்துகின்றான். ஆக இங்கே உயிர் போய்விடுகின்றது. அதே உணர்வின் தன்மை வரும்போது அவன் உடலுக்குள் சகோதரன் உயிரான்மா புகுந்து விடுகின்றது. ஆக தனக்கு உதவி செய்த சகோதரி போய்விட்டாளே என்ற உணர்வுடன் அவன் இனி நாம் வாழ்க்கை என்ன என்று கோபுரத்தின் மேலிருந்து தற்கொலை செய்ய முயற்சிக்கின்றான். ஆனால் சகோதரியோ அவனை காக்க வேண்டும் என்ற உயிர் உடலை விட்டு பிரிந்த பின் அவன் உடலுக்குள் சென்று அவனை காக்கின்றது. அதே உணர்வின் தன்மை அவன் கீழே விழுவதற்கு முயற்சி எடுக்கும் போது இவனை விழாது தடுத்து அவன் அந்த எப்படி திருமூலரின் உணர்வை அது தெரிந்து கொண்டதோ இந்த உணர்வெல்லாம் அவன் உடலுக்குள் சென்று அவனை விழாத நிலையில் அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. அப்போது விலகப் போகும்போது விடாது தடுத்து விடுகின்றது. சிறிது நேரத்தில் அதே ஆன்மா அவனுக்குள் நின்று அது திருப்பி நாத விந்துகள் ஆதி நமோ நமா வேத மந்திரச ரூபாய நமோ நமா என்று அவன் பாடலை பாடுகின்றான். அவனுக்கு இந்த அறிவே இல்லை. இந்த சகோதரின் உயிர் உடலுக்குள் சென்ற பின் அது உணர்வை இயக்கப்பட்டு அவனை தெளிவாக்குகின்றது. இப்படித்தான் அவன் உணர்வுகள் அந்த திருமூலர் எப்படி வான்வீதியிலிருந்து வரும் மற்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அது தூசிகளாக வரும்போது ஒன்றோடு ஒன்று மோதும் போது ஒன்றுடன் மோதும் போது உணர்வுகள் அது எப்படி ஒளியாக்குறது என்று அதில் திருமூலர் நிலைகளை ப ரா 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 டி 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 ரூ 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 என்று இதை போல அந்த திருமூலர் கண்ட உணர்வெல்லாம் தான் சகோதரி படுத்து கொண்ட படித்து உணர்வுகள் சகோதரன் உடலுக்குள் சென்ற பின் அந்த உணர்ச்சி ஊற்றி உன் நோயிலிருந்து விடுபட்டு உணர்வின் தன்மை அங்கே தெளிவாக்குகின்றது. ஏனென்றால் இது உடலுக்குள் புகுந்த நிலை.